UAN Film House தயாரிப்பில் 1111 புரொடக்ஷன்ஸ் டாக்டர் பிரபு திலக் வழங்கும் யூகி நவம்பர் 18 முதல் திரையரங்குகளில்.
சிலோன்லேருந்து ஸ்மக்லிங் பண்ணி இங்கே பிச்சாவரம் காட்டில் கொண்டாந்து வச்சுருவாங்க ஒரு 5-6 செட்டு. அடிக்கடி அநேகமாக வாரத்தில் ஒரு 4-5 கொலை நடக்கும். ஆனால் கேஸ் ஆகும். இங்கே பரமகுருவை போட்டார் ராஜாஜி வந்து டிஎஸ்பியாக போட்டார். சாயங்காலம் 5 மணிக்கு பிறகு ஊரடங்கு சட்டமே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட காலம் அன்றைக்கி சிதம்பரம் வந்து ஒரு ரவுடிகள் கூட்டம், பெரிய அராஜகம் நடந்துக்கிட்டு இருந்த காலம். ஏன்னா அவரை கொலை பண்ணி தூக்கில் மாட்டிடுறாங்க இங்கே. அதை அப்படியே விட்டுட்டாங்க. விட்ட பிற்பாடு தந்தை பெரியார் என்ன பண்ணார், அது 7வது முடிஞ்சு 8வது போகிற போது 2 செக்ஷன் ஆக்கிடுவாங்க. அப்போ ஒரு 40 பசங்களை ஃபெயில் ஆக்கிடுவாங்க. எல்லாம் இவ்வளோ கொண்டு இருந்தால் அவன் இவ்வளோ பெருசு இருப்பான். நம்ம ஆள் எல்லாம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு அது பண்ணி அது பண்ணிட்டு வந்துருப்பாங்க. லூசியை பற்றி சொல்கிற போது பொம்பளைங்களை பற்றியெல்லாம் ரொம்ப வர்ணிச்சு இங்கே கிளாஸ் நடத்துறதுக்கும் அதே வாத்தியார் அங்கே நடத்துறதுக்கும் நமக்கு தெரியும். வாத்தியார் வந்து பசங்களை படிக்காதடான்னு சொல்கிற வாத்தியாரை நான் இங்கே தான் பார்த்தேன். இதுதான் அன்னைக்குள்ள எஜுகேஷன் சிஸ்டம். அப்போல்லாம் கைத்து கட்டல் ஒரு 3 ரூபா. அண்ணா வந்து அங்கே அப்பப்போ வருவார். இப்போ ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் வந்துடுவார்.
எட்டாவது படிக்கும்போது அண்ணாவை சந்திக்கிறீங்க.
ராயபுரத்தில் போய் அவர் உட்காந்துருக்கார், போய் பேப்பர் படித்தேன். இங்கேருந்து வந்து ஒரு கார் 30 ரூபா வாடகை, டீசல் வந்து 60 காசும் என்னமோ தான், டிரைவர் படி 5 ரூபா தான். எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக திருச்சி மாவட்டம் பூரா சுற்றி வந்தேன். 142 பேரில் 136 பேர் எனக்கு ஓட்டு போட்டாங்க.
Nakkheeran நேயர்களுக்கு வணக்கம். சொல்ல சொல்ல வெடிக்கும் என்ற இந்த நிகழ்ச்சியில் தமிழக அரசியல் வரலாற்றில் சுவாரஸ்யமான நிகழ்ச்சிகளை, அதாவது சுவாரஸ்யமான தகவல்கள், மூத்த அரசியல் மூத்த முன்னோடிகளை சந்தித்து நாம் பேசிட்டு வந்துட்டுருக்குறோம். அந்த வகையில் இன்றைய விருந்தினர் திருச்சி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், அதிமுக நிறுவன உறுப்பினர்களில் ஒருவர், மரியாதைக்குரிய திரு trichy soundararajan அவர்கள். வணக்கம்.
வணக்கம். Nakkheeran தோழர்களுக்கு என்னுடைய நன்றி வணக்கம்.
திராவிட இயக்கத்தின் மீது உங்களுக்கு எந்த வயசில் ஒரு ஈர்ப்பு வந்தது? அதன் அப்போ வந்து தமிழகத்தில் எப்படி அரசியல் சூழல் இருந்தது? உங்களுக்கு அந்த திராவிட இயக்கத்தின் மீது அதிகமான காதல், யாகா நம்ம திராவிடத்தில் இவங்க சொல்கிறது சரிதான், இவங்க பரப்புரை சரிதான் அப்படிங்கிற புரிதல் எப்போ வந்துச்சு?
சாதாரணமாக என்னுடைய வாழ்க்கையினுடைய தொடக்கத்திலேயே சில பிரச்சனைகள். எப்படின்னா, எங்கள் ஏரியாவில் எங்கள் அப்பா ஒரு முக்கியமான முக்கியஸ்தர்களில் ஒருத்தர். எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஸ்ரீமுஷ்ணம்னு ஒரு ஊர் இருக்குது. அதில் பெரிய கோயில், 108 ஸ்தலத்தில் அது ஒன்று போராகர் கோயில்னு இருக்குது. அந்த கோயிலினுடைய தேர் திருவிழான்னா வந்து சிதம்பரத்திலிருந்து நடராஜ ஜடாவல்லவர், ஸ்ரீனிவாசாச்சாரி இவங்கெல்லாம் வந்து இந்த கோயில் திருவிழாவை சிறப்பாக நடத்துறதுக்கு வந்து நேராக வந்து ஆளுங்க கிளுங்க அது இதெல்லாம் வேணும்னு கூப்பிடுவாங்க. அப்போ எங்கள் அப்பா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண, அவங்களுக்கு வேண்டிய நண்பர் அவர். அப்படி போகிற போது நான் வந்து முதல்ல சின்ன வயசில் ஒரு 9, 8, 9 வயசில் ஒன்று பார்த்த காட்சி என்னென்னா, எங்கள் அப்பா வந்து எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடியவரை அங்கே ஒரு சின்ன பார்ப்பான். ஒரு 10 வயசு கூட இருக்காது, ஜடை இது போட்டு குடுமி வச்சுக்கிட்டு கச்சை கட்டிக்கிட்டு அவன் என்ன கேட்குறான்னா, ஏ கேசவா அப்படின்றான். எங்கள் அப்பா பேர் கேசவ ராமானுஜம். ஏ கேசவான்னது எனக்கெல்லாம் அப்பயே ஷாக் ஆகிடுச்சு. என்னடா நம்ம அப்பாவை இப்படி கேட்குறானே இவன் வந்து பார்ப்பான் அப்படின்றது இருந்தது. இது ஒரு முதல் இன்சிடெண்ட்டு. ரெண்டாவது, எங்களை படிக்க வைக்கிறதுக்கு ஜெயங்கொண்டத்துக்கு அனுப்புனார் எங்கள் அப்பா. அங்கே தான் படித்தோம். படிக்கிற போது அப்போ தான் வந்து இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவம்லாம் வந்து எடுத்துட்டாங்க. ஓமாந்தூர் காலத்தில் எடுத்தார்னு நினைக்கிறேன். எடுத்ததுக்கு எதிர்ப்பு குரல் நாடு பூராவும் எல்லா இடத்துலையும் கல்வி நிலையங்களில் திராவிட கழகம் பெரிய போராட்டங்கள் நடத்திட்டு இருந்த காலம். அப்போ ஜெயங்கொண்டத்தில் பாஸ்கரன் இருந்தார், திராவிட கழக தோழர். அவர் ஒரு 10-20 பேரை அழைச்சிட்டு வந்து ஸ்கூலுக்கு முன்னால் நின்று டெய்லி ஒரு அரை மணி நேரம் ஆர்ப்பாட்டங்கள் நடத்துவார். காங்கிரஸ் ஒழிக, பாப்பா ஒழிக, கடவுள் ஒழிக, வந்து ராஜாஜி ஒழிக, இதெல்லாம் சத்தம் போடுவார். அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து ஸ்கூல் ஆரம்பிக்கிற போது எல்லாம் கலைஞ்சு போயிடுவாங்க. இது ஒரு காட்சி நாங்கள் பார்த்தது. இது முதல்ல அங்கே அந்த ஸ்ரீமுஷ்டத்தில் பார்த்ததுக்கும் இவர் இந்த பாப்பா ஒழிக கடவுள் ஒழிகன்றதுக்கும் ஒரு சிங்கர்னைஸ் ஆகும். அதுக்கு பிறகு சலூனுக்கு போனோன்னா இங்கே குடியரசு பத்திரிக்கை நிச்சயமாக இருக்கும். எல்லோரும் இங்கே வர்றவங்கெல்லாம் உட்காந்து படிப்பாங்க. சலூனுக்கு வர்றவங்களாம் வராதவங்க கூட காசு கொடுத்து வாங்குறதுக்கு பதிலாக முடியாத காலத்தில் அங்கே ஒரு பெஞ்சு போட்டுருவோம், அதில் உட்காந்துக்கிட்டு ஒருத்தர் படிப்பார், எல்லோரும் கேட்பாங்க. இதெல்லாம் கேட்குறோம். அதை விட முக்கியமான விஷயம்னா, அதுக்கு ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னால் உடையார்பாளையத்தில் ஒரு ஆசிரியர் வேலாயுதம்னு, அவரை வந்து திராவிட உணர்வு உள்ளவர், அவரை கொலை பண்ணி தூக்கில் மாட்டிடுறாங்க இங்கே. அதை அப்படியே விட்டுட்டாங்க. விட்ட பிற்பாடு தந்தை பெரியார் என்ன பண்ணார், அது தெரிஞ்சு அதை ஒரு இஷ்யூவாக கொண்டாந்து அதுக்கு பிறகு அது விசாரணைக்கு வருது. அந்த விசாரணை வந்து ஜெயங்கொண்டத்தில் ஓப்பன் கோர்ட்டில் சனிக்கிழமை சனிக்கிழமை நடக்கும். அதனால் சனிக்கிழமை இங்கே போனோன்னா சாயங்காலம் போனோன்னா அந்த கோர்ட்டில் கேஸ் நடக்கும். இதெல்லாம் பார்க்குற போது எப்படி லேசாக ஒரு எண்ணங்கள்.
அப்போ வயசு உங்களுக்கு?
அப்போ எனக்கு வயசு 10. ஜெயங்கொண்டத்தில் என்ன நிலைமைன்னா குடிநீர் வசதி கிடையாது, எல்லாம் ஒரு உப்பு தண்ணி தான் கிடைக்கும். அப்போ வந்து ஒருத்தன் ஒரு ஒத்த மாட்டு வண்டியில் ஒரு ட்ரம் வச்சுக்கிட்டு போய் ஒரு 4-5 கிலோமீட்டர் தூரமாக போய் குடிக்கிற நீர் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்கு ஒரு குடம் தந்து ஒரு அணா, அப்போ ஒரு அணான்னா ரூபாயில் 16ல் 1, 16 அணா 1 ரூபா அப்படி கொடுப்பாங்க. ரெண்டாவது குடம் கொடுன்னா கூட கொடுக்க மாட்டாங்க. சாதாரண ஆளாக இருந்தால் கூட அவங்களுக்கு அந்த காலத்தில் ஒரு நேர்மை இருந்தது. அடுத்த வீட்டுக்கு தரணும்ல, உங்களுக்கு கொடுத்துட்டா நாங்கள் என்ன ஆகுது, வேணா அடுத்த ட்ரிப் வந்தால் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்ற நேர்மை சாதாரண எளிய மக்கள்கிட்ட கூட அந்த நாணயம் இருந்தது, நேர்மை இருந்தது. அப்படிப்பட்ட காலம். அதுக்கு பிறகு எங்கள் அப்பா பார்த்துட்டு சரி என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வேறு எங்கேயாச்சும் கொண்டு சேர்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிற போது, நான் ஆரம்பத்தில் 1வது 2வது 3வது நாகப்பட்டினத்தில் தான் படித்தேன். எங்கள் பாட்டி வீட்டில் இருந்து தயாரித்தேன். திரும்ப அங்கேயே அனுப்பிடலான்னு அவர் நினைக்கிற போது, அப்போ வந்து விளந்தையிலேருந்து ஒருத்தர் ஆசிரியர் ஒருத்தர் பழனி ஆண்டவர் கல்லூரியில் பிரின்ஸிபாலாக இருந்தார். அருணாச்சலம்னு பேர். அவங்க வந்து சாதாரண ஊரில் பெரிய மனுஷங்கிறவங்கள பார்த்து பேசிட்டு போவாங்க. அப்படி வந்து பேசுகிற போது எங்கள் அப்பாக்கிட்ட எங்கள் அப்பா சொன்னார், பள்ளிக்கூடமே இல்லை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, திரும்பவும் இந்த பையங்களை நாகப்பட்டினத்துக்கு அனுப்பிடலான்னு பார்க்குறேன் அப்படின்னாரு. அதெல்லாம் வேணாம், நீங்கள் சிதம்பரத்தில் பச்சையப்பா ஸ்கூலில் எங்கள் மாமா இருக்கார், அழகப்ப முதலியார் இருக்கார், நான் லெட்டர் தரேன், நீங்கள் போனால் அவர் சேர்த்துருவாருன்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பாவும் சிதம்பரத்தில் அந்த அதாவது செங்கநீர் பிள்ளையார் வீடு வாங்கி, அப்போ எங்கள் பாட்டி தான், பாட்டி இல்லைன்னா நாங்கள் படிச்சே இருக்க முடியாது. எங்கள் பாட்டி தான் காலத்துக்கு நாங்கள் படிக்கிற வரைக்கும் எங்களை கூடயே இருந்து எங்களுக்கெல்லாம் உதவி பண்ணவங்க அந்த காலத்தில். அவங்க வந்து சிதம்பரத்தில் எங்கே இருக்கிறோமோ அங்கே இருப்பாங்க.
ஜெயங்கொண்டத்துலேயும் இருக்காங்க, சிதம்பரத்துலேயும் இருக்காங்க.
அவங்களுக்கு அவங்க மாத்திரம்தான் தனி, அதனால் அவங்க அப்படியே தான் இருந்தாங்க. அப்போ சிதம்பரத்தில் செங்கநீர் பிள்ளையார் தெருவில் ஒரு வீடு, 63ஆம் நம்பர் வீடுன்னு நினைக்கிறேன். அதுக்கு எடுத்து அதிலேருந்து படிக்கிற போது எதிரில் மாரியம்மன் கோயில் தெரு, அதில் 3ஆம் நம்பர் வீட்டில் பேராசிரியர் அன்பழகனுடைய அப்பா கல்யாண சுந்தர முதலியார், மணவழகர்னான்னு சொல்லுவாங்க. அவர் வந்து எல்லா பத்திரிகைகளுக்கும் ஏஜென்ட் அவர்.
திமுக பொதுச்செயலாளர் மறைந்த பேராசிரியர் அன்பழகன்
ஆமாம் ஆமாம், அவருடைய தான் அவருடைய அப்பா இருந்தார். நான் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டு பெரும்பகுதியான நேரம் அங்கே தான் இருப்பேன். எல்லா பத்திரிகைகளும் படிக்கிற வாய்ப்பு உண்டு. ரெண்டாவது, அவர் வீட்டில் வந்து பின்பக்கமாக ஒரு பெரிய ஷெட்டு போட்டிருந்தார். அதில் ஒரு 10 கைத்துக்கட்டில் வாங்கி போட்டிருப்பார். அந்த அப்போல்லாம் கைத்துக்கட்டில் ஒரு 3 ரூபா, பைத்துக்கட்டில் ஒரு 3 ரூபா அது வாங்கி வச்சுருப்பார். இப்போ உதாரணத்துக்கு நாவலர் வந்து இங்கே பிராட்வேல இருந்தார் அந்த காலத்தில். அவருக்கு வந்து அங்கே கூட்டம், மாங்குடின்னு ஒரு ஊரில் தான் முதல் ஒரு கூட்டமே சொல்லிடுறேன், மாங்குடின்னு ஒரு ஊரில் கூட்டம். அதுக்கு வர்றாரு. வர்றாருன்னா முதல் நாளே இங்கே வந்து போட் மைலில் ஏறி சிதம்பரம் வந்து இறங்கி இரவு 1 மணிக்கு வந்துடணும். வந்துட்டு வருவார். அந்த குதிரை வண்டிக்காரன் ஆறனா கேட்பான், வண்டி பேராசிரியர் வீட்டுக்கு வர்றதுக்கு கொடுக்க மாட்டார். உடனே நடந்தே வந்து அவர் வீட்டுக்கு வந்து நடந்தே வந்துடுவார்.
நடந்தே வந்துடுவாரா? எவ்வளோ தூரம் இருக்கும் அது?
ஒரு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். அந்த கைத்துக்கட்டில் எடுத்து போட்டு அவர் படுத்துடுவார். காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு கிழிச்சிட்டு பக்கத்தில் அலக்குடி ராமகிருஷ்ணன் ஒரு ஹோட்டல் ஒன்று, அங்கே போய் டிஃபன் சாப்பிட்டு வந்துடுவார். அதுக்கு பிறகு வந்து வர்ற பேப்பர்லாம் படிச்சுட்டு எடுத்துகிட்டு திரும்ப படுத்துடுவார். படுத்து மதியத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா 1 மணி 1:30 மணிக்கு பேராசிரியரோட அப்பா ஒரு டிக்கெட் புக் வச்சுருப்பார். அது 10 30 டிக்கெட் இருக்கும். ஒரு 30 சீட்டும் 10 ரூபா. அப்போ ஒரு சீட்டு வந்து 10 ரூபா. அந்த பக்கத்தில் ஆச்சி மெஸ்ஸுன்னு ஒன்று, அதில் போனால் அந்த சீட்டை கொடுத்தா ஒரு சாப்பாடு. என்ன சாப்பாடு? நல்லா நெய், அப்பளம், 4-5 பொரியல், அது இதுன்னு அருமையான சாப்பாடு.
ஒரு சாப்பாடு கல்யாண சாப்பாடு மாதிரியா?
அந்த அன்னைக்கு வந்து 6 அணா. அதுக்கு பதிலாக இவர் 5 அணா 4 காசு ஆகும். 130 சீட்டு வாங்குறாருல 10 ரூபாய்க்கு 5 அணா 4 காசு வரும். அதை கொடுத்து அவர் சாப்பிட்டு திரும்பவும் வந்து படுத்துருப்பார். சாயங்காலம் கட்சிக்காரன் வருவான். வந்து எங்கே போகணுன்னா மாங்குடி போகணுன்னா, சரி எப்படி போகிறதுன்னா அது வரைக்கும் சைக்கிளில் போகலாம், அப்புறம் குதிரை வண்டியில் போகலாம், அப்புறம் நடந்து போகணும் அப்படிம்பாங்க. எல்லாத்துக்கும் போயிட்டு வந்து அங்கே போனதும் அவங்க அவரை டேக் கேர் எடுத்துருவாங்க. திரும்ப இரவு கூட்டம் முடித்து அங்கேயே சாப்பிட்டு வந்து அவங்களே போட் மைலில் கொண்டாந்து டிக்கெட் ஏற்றிடுவாங்க. ஆக இவருக்கு டிக்கெட் இங்கேருந்து சிதம்பரம் டு சென்னை டு சிதம்பரம் இதுக்கு வந்து வர்றதுக்கு இங்கேருந்து பிராட்வேலேருந்து 1.5 கொடுத்து எக்மோருக்கு வந்துடுவார். 3.75 ரூபா டிக்கெட் எடுத்து சிதம்பரத்துக்கு வந்துடுவார். அவ்வளோதான் அவருடைய காலையில் டிஃபன். 4 அணா 5 அணா அதோட முடிஞ்சு போகுது. அப்போ அவருக்கு 25 ரூபா கொடுப்போம். பாக்கி ஒரு 20 ரூபா மிச்சப்படுத்திட்டு வீட்டுக்கு வந்துடுவார். இதுதான் அன்றைய தினம் பாலிடிக்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றதுக்கு அப்படி தான் இருந்தது. அந்த பாலிடிக்ஸ் எல்லாம் அப்போ வந்து அவங்க வர்றாங்க. அது தவிர எங்கள் வீட்டுக்கு ஒரு 5-6 வீடு தள்ளி பார்த்தீங்கன்னா எழிலகம்னு ஒரு பில்டிங்.
ம்.
அண்ணா வந்து அங்கே அப்பப்போ வருவார். இப்போ ஏறக்குறைய ஒரு மாதத்துக்கு ஒரு தடவையாச்சும் வந்துடுவார் சிதம்பரத்துக்கு.
சிதம்பரத்துக்கு.
அந்த வழியில் மாயவரம் போகிறது, அங்கே போகிறது, இங்கே போகிறதுன்னா வந்துடுவாங்க.
ம்.
வந்து அங்கே வந்துடுவாங்க. இங்கே எஸ்டி சோமசுந்தரம் தங்கியிருந்தார், தங்கி படிச்சுக்கிட்டு இருந்தார்.
ம். ம்.
சோமசுந்தரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் ஒரு செல்வாக்கு மிக்க ஒருத்தர். அவர் 10 ஆண்டு காலம் அங்கே படித்தார் இன்ஜினியரிங்கு. பல மாணவர்களை உள்ளே சேர்த்தார். யூனிவர்சிட்டியே வந்து அவர் சொல்கிறத கேட்கும் அப்படின்ற மாதிரி இருந்தது. அப்போ மாணவர்கள் மத்தியில் தான் அண்ணா போகணும்னு நினச்சார். அதுக்கு ஒரு வசதியாக அந்த இடத்துல வந்து தங்குவார். மாணவர்கள் வருவாங்க, பார்ப்பாங்க. பார்க்குற போது அதை பற்றி அண்ணா கூட கூட்டங்களில் சொல்லும்போது எனக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் ஒரு நாற்றங்கால்னார். இங்கே பேராசிரியர் வீடு, அந்த பத்திரிகைகள், அந்த இது. அதே மாதிரி எங்கள் வீட்டு வாசப்படியில் ஒருத்தர் கோவிந்தராஜன் பிள்ளைன்னு ஒருத்தர் யாழ்ப்பாணத்துக்காரர் சைக்கிள் கடை வச்சுருப்பார். அந்த சைக்கிள் கடையில் வந்து எல்லா கட்சிக்காரங்களும் இங்கே வந்துடுவாங்க. சிதம்பரத்தில் இருக்கிற, நகரத்தில் இருக்கிற எல்லா கட்சி தலைவர்களும், திக, காங்கிரஸ், பிஎஸ்ஓ, தமிழரசு எல்லாம் இங்கே வந்துடுவாங்க. எல்லாம் உட்காந்து பார்த்துக்கணும். இதெல்லாம் கேட்குற ஒரு சூழ்நிலை. எதில் பத்திரிக்கை பார்க்குறோம், அண்ணாவை பார்க்குறோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் டவுன் ஹாலு. அதில் ஏறக்குறைய வாரத்தில் 4-5 நாள் பொதுக்கூட்டங்கள் நடக்கும். அது வந்து முக்கியமாக திமுக கூட்டம் நடந்தால் போயிடுவோம், திக கூட்டம் நடந்தால் போயிடுவோம். பாக்கி கூட்டத்துக்கு எங்கள் தோட்டத்திலேயே சேர் போட்டு உட்காந்தோன்னா எல்லா கூட்டமும் கிடைக்கும். பக்கத்தில் தான் டவுன் ஹால், அடுத்தது தான் டவுன் ஹால், அதில் தான் எல்லா கூட்டமும் நடைபெறும். அப்படியெல்லாம் தான் என்னுடைய இளமை காலம். அதோட ஹைஸ்கூலில் என்னென்னா 6வதுக்கு போகிற போது அங்கே தான் நான் முழுக்க திராவிட கழகத்துக்காரன் ஆனது. எப்படின்னா, சின்ன பையன் எங்கள் அப்பா அழைச்சிட்டு போய் அந்த அழகப்ப முதலியார் வச்சு அட்மிஷனுக்கு கேட்குறாங்க. கேட்குற போது பார்க்கலாம் பார்க்கலான்னு ஒரு 4-5 நாள் சுத்தலில் விட்டாங்க. சுத்தலில் விடுற போது அங்கே நின்றுட்டு இருக்கிறோம். அப்போ இங்கே ஒரு டேபிளில் வச்சுக்கிட்டு ஒருத்தர் சுப்பிரமணிய ஐயர்னு அவர் என்ன பண்ணுவார்னா, வர்ற பிராமின் பாய்க்கெல்லாம் பாப்பார பசங்களுக்கெல்லாம் இது போட்டு 1.25 ரூபா வாங்கிட்டு கிளாஸுக்கு அனுப்பிடுவார். யாரையும் கேட்க மாட்டார். பார்ப்பன அல்லாத பசங்களெல்லாம் வந்து ஹெட்மாஸ்டர் தயவு இருந்தால் தான் நம்ம உள்ளே போக முடியும். அப்போ ஹெட்மாஸ்டர் பார்ப்பார், யாருக்கு கொடுக்காட்டி என்ன ஆபத்து. அன்றைக்கி சிதம்பரம் வந்து ஒரு ரவுடிகள் கூட்டம், பெரிய அராஜகம் நடந்துக்கிட்டு இருந்த காலம். ஏன்னா இது சிலோன்லேருந்து ஸ்மக்லிங் பண்ணி இங்கே பிச்சாவரம் காட்டில் கொண்டாந்து வச்சுருவாங்க ஒரு 5-6 செட்டு.
ம்.
கௌரவப்பட்ட வாண்டியார், தீத்துக்குடி கோவிந்தசாமி, பருத்திக்குடி கிருஷ்ணன், மார்க்கண்டேயம் பிள்ளை, இப்படி ஒரு 5-6 பேர். அடிக்கடி அநேகமாக வாரத்தில் ஒரு 4-5 கொலை நடக்கும். ஆனால் கேஸ் ஆகாது. அவங்கவுங்க பதிலுக்கு பதில் கொலை பண்ணி வர அராஜகம். அப்போ இங்கே பரமகுருவை போட்டார் ராஜாஜி வந்து டிஎஸ்பியை போட்டார். சாயங்காலம் 5 மணிக்கு பிறகு ஊரடங்கு சட்டமே போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட காலம்.
அதில் வந்து ஹெட்மாஸ்டர் பார்ப்பார், நம்மளை பர்ஸெல்லாம் பார்த்துட்டு எப்படின்னா இவனுக்கு கொடுக்காட்டி அதான் இடைஞ்சல் வருமா என்னான்னு பார்த்துட்டு உடனே போட்டார். என்ன அந்த சுப்பிரமணியர் என்ன பண்ணார், என்ன நினச்சாருன்னு தெரியல, ஏ செக்ஷனுக்கு போட்டு விட்டார். அப்போ ஆறாவதுல 3 செக்ஷன் ஏபிசி, ஏழாவதுல 3 செக்ஷன், எட்டாவதுல 2 செக்ஷன் இருக்கும். அப்போ ஆறாவதுல போனதும் ஆறாவதுக்கு வாத்தியார் வைத்தியநாத ஐயர்னு வந்து அவர் தான் கிளாஸ் நடத்துவார். அப்போ அருமையாக ஆறாவது பூரா பெரும்பகுதி 100க்கு 95 பசங்க வந்து பிராமின் பசங்க பூரா அதெல்லாம் இருப்பாங்க. எங்களை மாதிரி ஒரு 4-5 பேர் தப்பி தவறி அதில் போனால் கடைசி பெஞ்சில் உட்கார வச்சுருவாங்க. அங்கேயே அந்த பார்ப்பனுடைய இல் ட்ரீட்மெண்ட்டுன்றது அங்கேயே பார்க்க முடியும், ஸ்கூல்லேயே பார்க்க முடியும்.
அவங்க வகுப்பு இல்லாமல் அடுத்த வகுப்பை சேர்ந்தவங்க கடைசி பெஞ்சு தான்.
ஆமாம், அதுவும் மொட்டை பெஞ்ச் இருக்கும், அப்படி தான் இருக்கும்.
அப்போ அதெல்லாம் எந்த ஆண்டு?
அது வந்து 50. அப்போ வந்து சரின்னு சொல்லிட்டு அதில் படித்தோம். ஆறாவதுலேருந்து ஏழாவது போகிற போது ஏழாவது போனோம். ஏழாவதுக்கு போனதும் எங்களை சி செக்ஷனில் தள்ளிடுவாங்க. சி செக்ஷனில் வந்து அந்த பெரிய பசங்க, நான் பிராமின் ஸ்டூடெண்ட்ஸு இவங்கெல்லாம் இதில் தள்ளி விடுவாங்க. அப்போ ஏழு பூரா இப்போ பிராமின், பியில் வந்து வெள்ளாளவர், முதலியார், அது இது கொஞ்சம், அதுவும் பாப்பானுங்களுக்கு இங்கே இடம் கிடைக்காதவனுக்கு அங்கே போடுவானுங்க.
அப்போ
நிச்சயமாக சி செக்ஷனில் பாப்பான் ஒருத்தன் கூட வரமாட்டான், இருக்காது.
ஒருத்தர் கூட இருக்க மாட்டாங்க.
எல்லாம் பாப்பான் இவ்வளோ கொண்டு இருந்தால் அவன் இவ்வளோ பெருசு இருப்பான். நம்ம ஆள் எல்லாம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு அது பண்ணி அது பண்ணிட்டு வந்துருப்பாங்க. அப்படி தான் காலம். சரி, சி செக்ஷன் போன பிற்பாடு ஆறாவது ஏழாவதுல முடிஞ்சதும் ஏழாவது சிக்கு வந்து இந்த ஏ செக்ஷனில் ஃபஸ்ட் ஃபார்ம் ஏல இருந்த வாத்தியார் அங்கே சி செக்ஷன் அவங்களுக்கு ஒரு ரவுண்டு, ஆறாவது ஏழாவது எட்டாவது வாத்தியார்களுக்கு ஒரு ரவுண்டு கொடுப்பாங்க.
ம் ம்
இந்த வருஷம் ஏல இருக்கிறவங்க அடுத்த வருஷம் செகண்ட் ஃபார்ம் சி, அடுத்த வருஷம் செகண்ட் ஃபார்ம் பி, அடுத்த வருஷம் செகண்ட் ஃபார்ம் ஏ, அடுத்த வருஷம் தேர்ட் ஃபார்ம் பி, அப்படி ரவுண்டு வரும்.
ம்
இதே வாத்தியார் அங்கே வர்றாரு எங்கே அந்த சிக்கு.
ம்
நானும் சி செக்ஷனுக்கு போகிறேன். ஆனால் இங்கே சொல்லிக் கொடுக்குற போது பவ்யமாக ரீசனபுளாக பசங்களை வந்து ஸ்பாயில் பண்ணாமல் சொல்லிக் கொடுப்பாங்க. அதே சி செக்ஷனில் வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, சி செக்ஷனில் ஏழாவது படிக்கிற பையன் அவன் 11 வயசு 12 வயசு பசங்க தான் இருப்பாங்க. செக்ஸியாக நடத்துவாங்க.
ம்
இப்போ வில்லியம் வேர்ட்ஸ்வர்த்தினுடைய லூசி கிரேன்னு ஒரு போய்ட்ரி, அந்த போய்ட்ரின்னா லூசியை பற்றி சொல்கிற போது பொம்பளைங்களை பற்றியெல்லாம் ரொம்ப வர்ணித்து அந்த மாதிரி பண்ணுவோம். இது அதை இந்த பேதம் நமக்கு நிறையா தெரியும். இங்கே கிளாஸ் நடத்துறதுக்கும் அதே வாத்தியார் அங்கே நடத்துறதுக்கும் நமக்கு தெரியும். ஏழாவது முடிஞ்சு எட்டாவது போகிற போது 2 செக்ஷன் ஆக்கிடுவாங்க.
ம் ம்
அப்போ ஒரு 40 பசங்களை ஃபெயில் ஆக்கிடுவாங்க.
அதாவது இவங்களா ஃபெயில் ஆக்குறது, இவங்களா ஃபெயில் ஆக்குறது தானே.
ஆமாம், அதோட வாத்தியார் என்ன சொல்லுவான்னா, ஏழாவதுக்கெல்லாம் போன பிற்பாடு, ஏய் படிக்க ஒன்றும் கஷ்டப்படாதீங்கடா, நாங்கள் வந்து பரீட்சைக்கு 10 நாள் முன்னாடி 10 கேள்வி தருவோம், அதில் 5 வரும், 3 எழுதுனா பாஸ். அப்படியும் இல்லைன்னாலும் நிறைய ஃபெயில் ஆகிட்டாங்கன்னா நான் கிரேஸ் மார்க் போட்டு பாஸ் பண்ணுவோம், இல்லைன்னா எங்களை மேலே இருக்கிறவங்க விட மாட்டானுங்க, அதனால் அதில் எப்படியும் பாஸ் ஆகிடலாம், நீங்கள் ஒன்றும் படிக்காதங்கடான்னு பாப்பானுங்க வாத்தியாருங்க சொல்கிறது அங்கே தான் நான் கேட்டேன். அங்கேயே நமக்கு இந்த டவுன் ஹால் பக்கத்தில் கூட்டங்கள், எதில் பேராசிரியர் வீட்டுக்கு போகிறது, அண்ணாவை பார்க்குறது, இதெல்லாம் இருக்கிற போது இதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் நமக்கு. சரி, இவனுங்க இப்படி தான் பண்ணுறாங்க,
அங்கே சொல்கிறத கேட்டீங்க, கண்ணால் பார்க்குறீங்க.
ப்ராக்டிக்கலாக பார்க்குறோம். இதை பார்த்த ஒரு பாடு திரும்ப 8வதுக்கு போகிற போது 2 செக்ஷன் ஆக்கிடுவாங்க. அப்போ 40 பேரை க்ளோஸ் பண்ணிடுவோம். அப்போ ஏன் 8வதுக்கு போகிற போது அப்படி க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா, அந்த காலத்தில் 8வது படித்தா அது ஒரு குவாலிஃபிகேஷன்.
வாதையர் வேலையே கிடைக்குமாமே?
ஆமாம், 8வது படித்தா ஹையர் டீச்சர் அது இதுன்னு போட்டுருவானுங்க. அதனால் 8வது போகாமல் அவங்க பார்த்துக்குவாங்க.
ஓஹோ.
அப்படி பண்ணுவோம். 8வது 9வது படிச்சுட்டு இதிலெல்லாம் தப்பிச்சு போகணும். போயிட்டு 9வது படித்து 10வது போகிறோன்னு வச்சுக்கோங்க. அங்கே சம்பந்தையர்னு ஒருத்தர் இருப்பார். அவர் காம்போசிட் மேத்ஸ் எடுக்கிறவர். காம்போசிட் மேத்ஸ் படித்தா தான் நீங்கள் வந்து இன்ஜினியரிங் போக முடியும். இல்லைன்னா ஜென்ரல் மேத்ஸ் எடுத்தால் போக முடியாது. அவர் என்ன பண்ணுவார், பசங்களை அந்த 8வது 9வது படித்து வர்ற பசங்களை எல்லாத்தையும் நிறுத்தி, கஷ்டமான பசங்களாக இந்தாண்ட நில்லுங்க, சுலபமான பசங்களை இந்தாண்ட நில்லுங்கம்பார். நம்ம பசங்க பூரா சுலபமானதில் நிற்பான். ஒருத்தர் 2 பேர் இந்தாண்ட போனான்னா, டேய் உனக்கு என்னடா கெட்ட காலமாடா, ஃபெயில் ஆகிடுவா, இந்தாண்ட போடாம்பாரு. எவனா பாப்பான் வந்தான் நின்னான்னா, டேய் நோக்கு என்னடா தோப்பனார் சொன்னார், இந்தாண்ட வாடாமா. இதே வார்த்தையும் அந்த ஆள் சொல்லுவார். இதையும் பார்க்குறோம். இதுக்கு பிறகு வந்து இதில் தப்பிச்சு எஸ்எஸ்எல்சி, அதான் ஃபைனல் 11th போகிற போது என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் எஸ்எஸ்எல்சி எழுதுனா ஒரு அப்ளிகேஷன், ஒரு குவாலிஃபிகேஷன், பாஸ் ஆனாலும் எஸ்எல்சி அப்பியர்டுன்னு எழுதலாம். ஆனால் செகண்ட் டேர்ம்லேயே நம்மளை பாதி பேரை ஃபெயில் ஆக்கிடுவானுங்க. செலெக்ஷன் சிஸ்டம்னு வச்சு ஃபெயில் ஆக்கிடுவானுங்க. இதுதான் அன்றைக்குள்ள எஜுகேஷன் சிஸ்டம். அதுக்கு பிறகு இன்டரு, அதுக்கு பிறகு இன்டர் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் படித்தோம். அப்போ நான் படிக்கிற போது சர் சிபி ராமசாமி ஐயர் இருந்தார் வைஸ் சான்சலராக. அப்புறம் யூனிவர்சிட்டியில் படிச்சுட்டு அதுக்கு பிறகு வர்றோம்னு வச்சுக்கோங்க. இதில் என்ன பெரிய விஷயம்னா, வாத்தியார் வந்து பசங்களை படிக்காதடான்னு சொல்கிற வாத்தியாரை நான் இங்கே தான் பார்த்தேன். இதெல்லாம் பார்க்குற போது நமக்கு இங்கே திராவிட கழக கூட்டங்கள், திமுக கூட்டங்கள், அவங்க பண்ணுற சதி திட்டங்கள், இதெல்லாம் பார்க்குற போது நமக்கு ஒன்றோட ஒன்று நினைச்சு பார்த்தோன்னா ஒரு பெரிய சதி திட்டம் நடக்குதுன்றது நமக்கு புரிஞ்சிடும். அதனால் வந்து அந்த ஸ்கூல்லேருந்தே நான் வந்து பக்காவாக அங்கே இருக்கும்போதே 53ல் போய் அண்ணாவை நான் பார்த்தேன்.
எங்கே பார்த்தீங்க?
சென்னையில் ராயபுரத்தில் தமிழ் தலைமை கழகத்தில் போய் பார்த்தேன். என் கூட 2 நண்பர்கள் வந்தாங்க. எங்கள் ஊருக்கு 53ல்.
1953. நீங்கள் அப்போ வயசு வந்து உங்களுக்கு
அப்போ வயசு எனக்கு 14. ராயபுரத்தில் அண்ணாவை பார்த்தா அண்ணா பேப்பர் படிச்சுட்டு இருந்தார். இது மாதிரி அண்ணா எங்கள் ஊருக்கு ஒரு கூட்டத்துக்கு தேதி கொடுங்கன்னு. நீங்கள் எந்த ஊருன்னா? நாங்கள் இந்த ஊருன்னோம்.
அப்போ நீங்கள் வந்து எட்டாவதா?
ஆமாம்
எட்டாவது படிக்கிறீங்க.
ஆமாம்.
எட்டாவது படிக்கும்போது அண்ணாவை சந்திக்கிறீங்க.
ராயபுரத்தில் போய் அவர் உட்காந்துருக்கார், போய் பேப்பர் படித்தேன். பேப்பர் சும்மா அதுக்கெல்லாம் துணையெல்லாம் என்னத்துக்கு, நம்ம ஒன்று எதுக்கு ராயபுரத்தில் சூரியநாராயண தெருவில் அண்ணா
யாருடைய துணையில் போகிறீங்க? இல்லை, யாராவது வழிகாட்டணும்ல. இல்லை, பேராசிரியர் அன்பர்களுடைய அப்பாவா உங்கள் நண்பர்களோடவா?
யாரோடையும் இல்லை, நாங்களே போனோம். நண்பர்கள் கூட நாங்களே போனோம். போயிட்டு அவர்கிட்ட கேட்டேன். அவர் என்ன பண்ணார், உங்கள் மாவட்ட செயலாளர் யாருன்னாரு. அன்பில் தர்மலிங்கம்னு. அவர்கிட்ட கேளு, அவர் வாங்கி தருவார், நானாக கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு வந்துட்டோம். தெரிஞ்சு போச்சுங்களா?
அப்போவே மாவட்ட செயலாளருடைய பொறுப்பில் தான் அந்த மாவட்டம் இருக்கும்னு நினைக்கிறார் இவர்.
ஆமாம் ஆமாம். அவர் வந்து அப்படி மாத்திரம் நினைக்கல. ஒரு ஒரு கிளைக்கழகமும் ஒரு தூண் மாதிரி அது ஸ்ட்ராங்காக இருக்கணும். அது இருந்தால் தான் மேலே இருக்கிற கட்டடம் ஒழுங்காக இருக்கணும். அவருடைய ஜனநாயக பண்பே மேலேருந்து வரக்கூடாது. அவர் வந்து கீழே இருக்கிறவங்க ஒரு கிளை ஒரு ஊரில் வந்து பேசுகிறாருன்னா அந்த ஊரில் அந்த செயலாளர் பற்றி நல்லா பேசி ஒரு ஸ்ட்ரெங்தன் பண்ணிட்டு போவார். அப்போ தான் அவனுக்கு ஒரு மரியாதை வரும், அவனை மற்றவங்க மதிப்பாங்கன்றதுனால அப்படி தான் அவர் எல்லா இடத்துலையும் எந்தெந்த அமைப்புக்கு போனாலும் அது அவங்கள பாராட்டி அது பண்ணி இது பண்ணி அவங்களுக்கும் ஒரு அவங்களுக்கு இல்லாத தகுதி கூட இருக்கிற மாதிரி சொல்லி அவன் இருக்கிறதுக்கு இந்த தகுதிக்கு நம்ம தயாராகணுமென்னு அவனும் வர்ற மாதிரி பண்ணிடுவார். அப்படி அவருடைய நோக்கமே வந்து கிளைக்கழகங்கள்லேருந்து தான் நல்லா வரணுன்ற. இன்னும் சொல்லப்போனால் 1968 நான் வந்து அண்ணாவை இதில் போய் பார்க்குறேன். அண்ணா கூட 53ல நிறையா தொடர்பு இருக்குது. 68 வந்து அவர்கிட்ட போய் நுங்கம்பாக்கம் அவென்யூ ரோட்டில் 9ஆம் நம்பர் வீட்டில் அவர் இருக்கார், முதலமைச்சர் கட்சியினுடைய பொதுச் செயலாளர். நான் போய் பார்க்குறேன். பார்த்துட்டு இந்த மாதிரி நான் பொதுக்குழுக்கு நிற்கலான்னு இருக்கேன்னு நில்லுன்னாரு. ஒரு வார்த்தை அன்பில் தர்மலிங்கத்துக்கு சொல்லுங்கன்னு. உட்காருனார். உட்கார்ந்தேன். இந்த இயக்கம் ஆரம்பித்ததுலேருந்து இன்னை வரைக்கும் கட்சிக்குள்ளே யாருக்காகவும் எனக்காகவும் நான் ஓட்டு கேட்டதில்லை. தொண்டர்கள்கிட்ட யாரெல்லாம் தொண்டர்கள் நம்முடைய உயிர் நாடி, அவங்ககிட்ட யாரெல்லாம் ஒழுங்காக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அவங்க ஆதரிப்பாங்க. அதனால் வந்து நான் கேட்கறதில்ல. நீ சொல்கிறதுக்கு நான் உடனே அன்பில்கிட்ட சொல்கிறேன்னா செய்கிறேன் பாரு. ஆனால் செய்கிறேன்னு சொல்லிவிட்டு உடனே அவர் வந்து கொஞ்சம் எம்எஸ் மணிக்கு சொல்லுங்கள், அழகுமுத்துக்கு சொல்லுங்கள், பராங்குசத்துக்கு சொல்லுங்கன்னு ஆரம்பிச்சிடுவார். அவருக்கு 1000 பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் கணக்கு தீர்க்கிற நாள். ரைட்டோ தப்பாகவும் காலில் விழுந்து கீழே விழுந்து கையில் விழுந்து கணக்கு தீர்த்து பதவிக்கு வர்ற நாள். ஜெயித்தாலும் தோத்தாலும் கட்சிக்காரன். அதனால் நான் வந்து அதுக்கு அதை பற்றி இது பண்ணல அப்படின்னு சொல்லிவிட்டு உனக்கு ஒரு வழி சொல்கிறேன்னாரு. என்னன்னு, உங்கள் மாவட்டத்தில் எத்தனை பேர் வரணுன்னாரு பொதுக்குழுவுக்கு. 13 பேர் என்ன. உங்கள் மாவட்ட பிரதிநிதிகள் எத்தனை பேருன்னாரு. 142 பேர் என்ன. அப்போ புதுக்கோட்டை உட்பட்ட மாவட்டம் 142. இப்போ 142 பேரும் ஆளுக்கு 13 பேருக்கு ஓட்டு போடலாம். ஒவ்வொருத்தரும் 13 பேருக்கு ஓட்டு போடலாம். நீ ஒரு 50 பேரை பார்த்துரு, எப்படி இருந்தாலும் உனக்கு போட்டு போடுறான். நான் இப்போ வந்து அவர் நினைக்கிறது மேலே என்ன ஏறக்குறைய 142 பேரில் 110 120 பேருக்கு பர்சனலாக என்ன தெரியும். ஒரு அவுட்ஸ்டாண்டிங்காக இருந்தேன் அன்றைக்கி திமுகவில். அதனால் நான் என்ன பண்ணேன், இங்கேருந்து இங்கே தான் இப்போ டிரான்ஸ்போர்ட் நடத்திக்கிட்டு இருந்தேன். இங்கேருந்து வந்து ஒரு கார் 30 ரூபா வாடகை டீசல் வந்து 60 காசோ என்னமோ தான் டீசலு.
ம்
டிரைவர் படி 5 ரூபா தான், வாடகை 30 ரூபா. எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக திருச்சி மாவட்டம் பூரா சுற்றி வந்தேன். சுற்றி எல்லாரையும் பார்த்தேன். 142 பேரில் 136 பேர் எனக்கு ஓட்டு போட்டாங்க.
ம்
திமுக தலைமை கழகத்தில் என்னன்னா, யார் நிறையா ஓட்டுவாங்களோ அவங்க பேர் மேலே எழுதுவாங்க.
ம்
எனக்கே கூச்சமாக இருக்கும். ஏன்டா என்னை விட முக்கியமானவங்க, ஜெயிலுக்கு போனவங்க, தலைவர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தவங்கெல்லாம் பேர் எனக்கு கீழே வரும். இது தலைமை கழகத்தில் நான் ஓட்டு முறைப்படி போடுவாங்க, அப்படி தான் எழுதுவாங்க.
ம்
அப்போ தலைமை கழகத்தில் தேவராஜ், சண்முகம்னு 2 பேர் இருப்பாங்க. அவங்க அந்த எடுத்து அதெல்லாம் பண்ணுவாங்க. அப்படி தான் நான் திமுகவில் நான் வந்தேன். அதோடு அன்றையிலேருந்து அப்போயிலேருந்து அப்பயே மாணவர் கழகத்தில் சேர்ந்தேன். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் மாணவராக இருந்தேன். 61ல் திருச்சி இது கடலூரில் மாணவர் கழக மாநாடு நடத்தினேன்.
ம்.
அதுக்கு நான் தான் பொருளாளராக இருந்தேன். மாவட்ட மாணவர் கழக மாநாடு. அப்படி வந்துட்டோம்.
இப்போ அந்த சூழலில் தமிழக அரசியல் எப்படி இருந்தது விவரமாக சொன்னீங்க. கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.